Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து பான் கார்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த பேன் கார்டை வந்து சப்போஸ் நம்ம வெளியே போகிறப்போ ஒரு அத்தியாவசியமாக தேவை அப்படின்னா, அப்போ நம்மக்கிட்ட பான் கார்டு இல்லை அப்படின்னா நம்ம பயப்பட தேவையில்ல. கையில் பான் கார்டு இல்லைன்னா உடனே ஆன்லைனில் எடுத்துடலாம். 5 நிமிஷத்தில் கூட எடுத்துடலாம். ஆதார், பான் கார்டு, ஸ்மார்ட் கார்டு போன்றவை வந்து மிக முக்கிய அடையாளமாக அட்டையாகும். அரசின் எல்லா சலுகைகள், விண்ணப்பங்கள் என அனைத்திற்கும் இது தேவை. இந்த நிலையில் வெளியில் எங்கேயாவது நம்ம செல்லும்போது மறந்து வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அதனால் வந்து பயப்பட தேவையில்ல. இன்ஸ்டண்ட்டாக வந்து பேன் கார்டை வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைனில் இ பான் கார்டு உடனே அப்ளை செய்கிறதுக்கு எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து உங்கள் ஆதார் கார்டு மட்டுமே போதும். இ பான் கார்டு வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ வெப்சைட் தளமான incometax.government.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் இன்ஸ்டன்ட் இ பேன் பக்கத்துக்கு போகணும். அங்கே நியூ இ பேன் அப்ளிகேஷனை வந்து கிளிக் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுடைய ஆதார் கார்டோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்கள் ஆதாரோட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த மொபைல் நம்பரோட ஓடிபி நீங்கள் வேலிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆதார் விவரங்கள் சரிபார்க்கப்பட்ட உடனே வந்து I accept click செய்யணும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான், உங்களுடைய இது ப்ராசஸ் முடிந்தது. உங்களுடைய என்ன நிலை என்பதை வந்து தெரிவிக்கப்படும். இ பான் கார்டு வந்து வந்துடும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்து இ பான் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். இனிமேல் வந்துட்டு பான் கார்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், இல்லை என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வேணாம். உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் இருந்தாவே போதும். நீங்கள் உடனே வந்துட்டு உங்களுடைய பேன் கார்டை வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோட வெப்சைட் என்னென்னா incometax.government.in. அதில் வந்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். மறக்காமல் இந்த நியூஸ் வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.